Germany நியோராவின் மெகா சேல் பேர்லின் நகரத்தில் 70% வரையான விலைக்கழிவில் புத்தம் புதிய ஆடை தினுசுகளை வாங்கி மகிழுங்கள், அணிந்து ஆனந்தம் பெறுங்கள். Buy 2 get 1 free. 25, 26ஆம் தேதிகளில் பேர்லின் நகரத்தில் மாபெரும் மலிவு விற்பனை. 25ஆம் தேதி காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரை, 26ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 3 மணி வரை. ஈபஸ் ஸ்ட்ராசா 57 பேர்லின் சூனபர்க்கில் நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. எம் தமிழ் காட்சி ஊடகத்தை எவ்வளவு தூரம் நீங்கள் நேசிக்கின்றீர்கள் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக அவதானித்து வருகின்றோம். உங்கள் ஆதரவு எம்மை மகிழ்ச்சி அடைய வைக்கின்றது. தொடர்ந்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட். இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
பேர்லின் நகரத்தில் அரசியல் பிரமுகர் ஒருவர் பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகியிருக்கிறார்.
Germany யின் பசுமை கட்சியிடையே தற்பொழுது பாரிய விரிசல்கள் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பெர்லினில் பசுமை கட்சியின் சார்பில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட இருந்த கெல்ப் ஹவர் என்பவர் மீது அவரது கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் பாரிய குற்றச்சாட்டை எழுப்பியிருந்தார்கள். அதாவது இந்த பாராளுமன்ற உறுப்பினர் தமக்கு பாலியல் ரீதியில் தொந்தரவை விளைவித்ததாக இவர் மீது பிழையான குற்றச்சாட்டை அவர்கள் சுமத்தியிருந்தார்கள். இந்த குற்றச்சாட்டை இந்த பாராளுமன்ற உறுப்பினர் மறுதளித்த போதும் இதை RBB என்று சொல்லப்படுகின்ற ஒரு செய்தி சேவையானது சத்திய கடதாசியின் மூலம் இதனை உண்மையாக நடைபெற்றதாக வெளிக்காட்ட முனைந்திருந்தது. இதே வேளையில் தற்பொழுது இந்த RBB என்று சொல்லப்படுகின்ற இந்த செய்தி நிறுவனமானது நிர்வாக நீதிமன்ற தோல்வியை கண்டிருக்கின்றது. அதாவது கட்சியினுடைய உறுப்பினர்கள் இவர் மீது வேணுமென்றே இவ்வகையான களங்கத்தை ஏற்படுத்துவதற்கு பொய்யான புகார்களை அளித்ததாகவும் இதன் மூலம் இவர் இம்முறை நடைபெறுகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பேர்லினில் பாராளுமன்ற போட்டிக்கான வேட்பாளராக நியமிக்காமல் விடுவதற்கு இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் பேர்லினில் உள்ள முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் பசுமை கட்சியுடைய முக்கிய அரசியல் பிரமுகருமான எஸ்வன் முல்டானி என்பவர் தமது கட்சியிலிருந்து தான் விலகுவதாக அறிவித்திருக்கின்றார். அதாவது அண்மை காலங்களாக பசுமை கட்சியினிடையே இவ்வாறான மோசமான சில பின்முதுகில் குத்துகின்ற நடவடிக்கைகள் அதிகரித்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு எதிராக ஐரோப்பாவில் Germany, France ஆகிய நாடுகள் ஒன்றிணைந்து வருகின்றன.
அமெரிக்காவின் ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நேற்றைய தினம் பதவி பிரமாணம் செய்திருந்தார். இதே வேளையில் தற்பொழுது அமெரிக்க ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஐரோப்பிய நாடுகளுடன் விரிசலான சில கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார். குறிப்பாக கிளிமா அப்கமன் என்று சொல்லப்படுகின்ற சுற்றுச்சூழல் சூழலை பாதுகாப்பதற்காக Paris இல் செய்யப்பட்ட ஒப்பந்தத்திலிருந்து தான் விலகுவதாக அறிவித்துக் கொண்டார். மற்றும் WHO என்று சொல்லப்படுகின்ற உலக சுகாதார அமைப்பிற்கு வழங்குகின்ற தமது பங்களிப்பையும் அமெரிக்கா நிறுத்தப் போவதாக கூறியிருந்தார். இதே வேளையில் தற்பொழுது ஐரோப்பாவில் பல நாடுகளில் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக அணி ஒன்று சேரத் தொடங்கி இருக்கின்றது. குறிப்பாக France மற்றும் ஜெர்மன் போன்ற நாடுகள் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகள் ஒன்றிணைய வேண்டும் என்ற அறைகூவலை விடுத்திருக்கின்றார்.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். வீட்டு உரிமையாளர்கள் வீட்டு வாடகையை அதிகரிக்கக்கூடாது என்ற கோரிக்கை Germany நாட்டில் முன்வைக்கப்பட்டு வருகின்றது.
நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலமானது மீட் பிரைஸ் பிரம்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வீட்டு உரிமையாளர்கள் தங்களது வாடகை குடியிருப்பாளர்களுக்கு மாதாந்தமாக வீட்டிற்காக அறவிடப்படுகின்ற இந்த வாடகை பணத்தில் உயர்வுகளை ஏற்படுத்தக்கூடாது என்று சில நகரங்களுக்கு பணிப்புரை வழங்கியதாக தெரிய வந்திருக்கின்றது. ஏற்கனவே இந்த மாநிலத்தில் 17 நகரங்களில் இவ்வாறான நடவடிக்கைகள் அமுலில் இருந்ததாகவும் தற்பொழுது மேலும் பல நகரங்கள் இதில் சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் உள்ள பெர்க்ஹைன், டோமாகன், ஏப்ஸ்டாட், கிரேவன்புருஷ், ஹில்லன் மற்றும் பல நகரங்களில் இவ்வாறு வாடகை குடியிருப்பாளர்களுக்கு வீட்டு உரிமையாளர்கள் அந்த வாடகைகளில் உயர்ச்சியை ஏற்படுத்தக்கூடாது என்று நீதிமன்றம் இந்த மாநில அரசாங்கமானது முடிவெடுத்திருந்தது. இதேவேளையில் தற்பொழுது மேலும் பல நகரங்களுக்கு இந்த நடவடிக்கையை மாநில அரசாங்கமானது விஸ்தரித்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது.
Germany நாட்டில் குழந்தைகளை பாடசாலைக்கு அனுப்பவில்லை என்றால் அந்த குழந்தைகளின் பெற்றோர்கள் தண்டிக்கப்படுவார்கள், தண்டம் அறவிடப்படும். இது சட்டமாக இருக்கின்றது. அவ்வாறு குழந்தைகளை பாடசாலைக்கு அனுப்பாத தாய்மார்கள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது பற்றிய விவரங்களை இப்பொழுது வழங்குகின்றார் Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நேற்று தினம், அதாவது 20/1/2025 பதவியேற்றுக் கொண்டார். இந்த பதவியேற்பு சம்பவத்தில் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதியான ஜார்ஜ் புஷ் மற்றும் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி பில் கிளின்டன் மற்றும் ஒபாமா அவர்கள் பங்கு பெற்றதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பிற்பாடு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பல அதிரடி நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அமெரிக்காவுக்கும் மெக்சிகோவுக்கும் உள்ள எல்லையில் குறிப்பாக மெக்சிகோவிலிருந்து அமெரிக்காவில் உள்நுழைவதற்காக அவர்கள் நியமனங்களை பெறுவதற்காக காத்திருந்தவர்களுக்கு ஆப்ஸ் மூலம் இந்த நியமனங்களை பெறுவதை இவர் நிறுத்தி இருக்கின்றார். அதாவது இனிவரும் காலங்களில் மெக்சிகோவிலிருந்து அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமான முறையில் எவரும் வர முடியாது என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். மேலும் ஒருபடி மேலே சென்று அமெரிக்காவில் பிறக்கின்ற பிள்ளைகளுக்கு அமெரிக்க குடியுரிமை வழங்கக்கூடாது என்ற முடிவையும் எடுத்திருக்கின்றார். இதே வேளையில் இந்த முடிவுக்கு எதிராக அமெரிக்காவில் உள்ள 18 மாநிலங்களில் உள்ள ஆளுநர்கள் தங்களது எதிர்ப்பை தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய கட்டளைக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தை அவர்கள் அடைய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த செயற்பாட்டுக்கு எதிராக அவர்கள் உச்ச நீதிமன்றத்தினுடைய உதவியை நாட உள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் இவர் சீனா மற்றும் கனடா போன்ற நாடுகளுடனும் விரிசலை ஏற்படுத்தக்கூடிய பல கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார். இதே வேளையில் அமெரிக்காவின் புதிய வெளிநாட்டு அமைச்சராக தெரிவு செய்யப்பட்டுள்ள மார்க்கோ ரூபியோ அவர்கள் பதவி பிரமாணம் செய்த பிற்பாடு சீனாவுக்கு எதிரான கடுமையான நிலப்பாடை தாம் எடுக்கப் போவதாக கூறியிருக்கின்றார். இதன் காரணத்தினால் குவாக் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பினுடைய முக்கிய உறுப்பு நாடுகளான ஜப்பான், ஆஸ்திரேலியா மற்றும் இந்தியாவுடைய வெளிநாட்டு அமைச்சர்களை தான் வெகு விரைவில் சந்திக்க உள்ளதாக கூறியிருக்கின்றார். இதே வேளையில் ஏற்கனவே கூறியது போல் மெக்சிகோ வளைகுடா என்று சொல்லப்படுகின்ற பெயரை எதிர்வரும் காலங்களில் அமெரிக்க வளைகுடாவாக என்ற பெயரை மாற்ற உள்ளதாகவும், இதே வேளையில் தனது ஆட்சி காலத்தின் பொழுது அமெரிக்காவிற்கு ஒரு பொற்காலமாக அமையும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் சுயேட்சை குழுவில் போட்டியிட்டவருமான அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை உடனடியாக கைது செய்யுமாறு அனுராதபுரம் நகர நீதவான் கட்டளை பிறப்பித்துள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது அனுராதபுர போக்குவரத்து போலீசாருக்கு இடையூறு ஏற்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்த பிற்பாடே சந்தேகமானவரான பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்துமாறு அனுராதபுரம் நீதிவான் அவர்கள் கட்டளையிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விசாரணைகளினுடைய அறிக்கைகளை வருகின்ற 3ஆம் தேதி மாசி மாதத்திற்கு முதல் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு அவர் கட்டளையிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany டோட்முண்டில் KKL டெக்ஸ்டீலியன் 8வது ஆண்டில் தமது வாடிக்கையாளர்களை மகிழ்வித்து வருகின்றார்கள். வண்ண வண்ண ஆடை தினசுகள் அழகழகாய் தெரிவு செய்து கொள்ள முந்திக் கொள்ளுங்கள். KKL டெக்ஸ்டீலியன், ரெய்னிஜ் ஸ்ட்ராசா 56, டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
ஜெர்மனியில் தாய் தந்தைகள் தமது பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்புவது ஒரு கட்டாய தேவையாகும். அதாவது சட்டத்தின் பிரகாரம் இவர்கள் நிச்சயமாக தமது பாடசாலைக்கு செல்லுகின்ற பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்ப வேண்டும். இதே வேளையில் கீழ் மாநிலத்தில் உள்ள சிலஸ்விக் கொல்ஸ்டைன் பிரதேசத்தில் உள்ள 2 தாய்மார்கள் தங்களது பிள்ளைகளை முறையே 12 மற்றும் 15 வயதுடைய பிள்ளைகளை பாடசாலைகளுக்கு அனுப்பாத காரணத்தினால் இவர்களுக்கு தண்டப்பணம் அறவிடப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இவர்கள் நீதிமன்றத்தினால், அதாவது பெவல்டிங்கரிட் சிலஸ்விக் கொல்ஸ்டைனால் இவர்கள் தங்களது பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்பாத காரணத்தினால் தலா 800 யூரோக்களை தண்டப்பணமாக வழங்குமாறு நீதிமன்றம் பணித்ததாகவும், இதே வேளையில் இந்த நீதிமன்றத்தினுடைய பணிப்பை இவர்கள் நிறைவேற்றாத காரணத்தினால் மாநிலத்துக்குள்ள நிர்வாக நீதிமன்றமானது தற்பொழுது இவர்களுக்கு தலா 3 நாட்கள் சிறை தண்டனை விதித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பத்திர கோர்வை இலக்கம் 9E3/23 மற்றும் 9E4/23 என்ற 2 வழக்குகள் ஒரு நிர்வாக நீதிமன்றம் சிலஸ்வி கோல்ஸ்டைனில் கையாளப்பட்டதாகவும், இதன் பிற்பாடு சிலஸ்வி கோல்ஸ்டைன் நிர்வாக நீதிமன்றமானது இந்த தண்டனையை தாய்மாருக்கு வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த தாய்மார்கள் உயர் நிர்வாக நீதிமன்றத்தில் இந்த நிர்வாக நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு எதிராக மேன்முறையீடு செய்யலாம் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany நியோராவின் மெகா சேல் பேர்லின் நகரத்தில் 70% வரையான விலைக்கழிவில் புத்தம் புதிய ஆடை தினுசுகளை வாங்கி மகிழுங்கள், அணிந்து ஆனந்தம் பெறுங்கள். Buy 2 get 1 free. 25, 26ஆம் தேதிகளில் பேர்லின் நகரத்தில் மாபெரும் மலிவு விற்பனை. 25ஆம் தேதி காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரை, 26ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 3 மணி வரை. ஈபஸ் ஸ்ட்ராசா 57 பேர்லின் சூனபர்க்கில் நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை.